திமுகவுடைய இளைஞரணி செயலாளராக வந்திருக்கிறேன், அதுவும் பெருமை தான். இங்க எல்லாரும் சொன்னது போல விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்கிறேன், அதுவும் பெருமை தான். தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக வந்திருக்கிறார், அதுவும் பெருமை தான். ஆனா அதை எல்லாத்தையும் விட மிக பெருமையா நான் கருதுறது என்னன்னா, உண்மையான பெரியாருடைய கொள்கை பேரனா நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கேன், இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கின்றேன். அதனால்தான் பெரியாருடைய தொண்டர்கள் மத்தியில பேசும்போது எனக்கு தனி விதமான ஒரு உத்வேகம் ஏற்படுகின்றது, தனி தெம்பு வருகின்றது. அதற்கு காரணம் என்னன்னா, உலக வரலாற்றிலேயே தந்தை பெரியாருக்கு கிடைத்த தொண்டர்களை போல வேறு எந்த இயக்கத்திற்கும் எந்த தலைவருக்கும் கிடைத்தது கிடையாது. அரசியல் கட்சியாக இருந்தா அது என்னைக்காவது ஒரு நாள் தேர்தலில் நிற்கும், போட்டி போடலாம், ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கும். ஆனா பெரியாருடைய தொண்டர்கள் அவருடைய கொள்கையை கொண்டு செல்வதற்காக அடிபட்டார்கள், மிதிப்பட்டார்கள், வெட்டப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், ஏன் இன்னும் சொல்லுவோம்னா கொலை கூட செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த தொண்டர்கள் தான் பெரியாருடைய கொள்கை தொண்டர்கள்.
இந்து மதம் மூட நம்பிக்கை இருக்கிறது என்று போராட்டம் நடத்துகிறாரே, சரி, அப்படி என்றால் அதில் தான் ஜ ஏற்றத்தாழ்வு, ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று போராட்டம் நடத்துகிறாரே, அப்படி என்றால் முஸ்லீம் மதத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கின்றன, அங்கேயும் ஜாதி பிரச்சனை இருக்கிறது, கிறிஸ்துவ மதத்தில் ஜாதி பிரச்சனை இருக்கிறது, அப்புறம் ஏன் அங்கெல்லாம் நடத்தலை, ஏன் இந்து மதத்தை மட்டும் அவர் குறிவைத்து தாக்குகிறார் என்று நாம் கேள்வி கேட்டால் அதற்கு எந்த விதமான பதிலும் திராவிட கழகத்திலிருந்து எந்த பதிலும் அவர்களுக்கு கிடை எனக்கு கிடைக்கவில்லை. அண்ணாவை பற்றி பெரியார் சொன்ன விஷயங்கள்லாம் படிக்க படிக்க நமக்கு என்ன தோன்றுகிறது என்றால், அவர் அதையெல்லாம் உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினரோ அல்லது திராவிட கழகத்தினரோ பகுத்தறிவோடு படித்தால் நிச்சயமாக அவர்களே பெரியாரை பெரியார் என்று சொல்ல மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தை வேசி மகன்கள் என்று திட்டுகிறார். நான் சொல்லக்கூட எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. தேவடியா மகன்கள் என்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பித்தலாட்டக்காரர்கள் என்று சொல்லுகிறார். இன்னும் சொல்ல போனால் என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறார். ஈவேரா பெரியாரை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரையில் நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த போராட்டத்தையும் சமூக நீதிக்காக அவர் நடத்தவில்லை. அவர் நடத்திய போராட்டங்கள் எல்லாம் இந்து மத கடவுளுக்கு எதிராக, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே ஆண்டு ராமர் சிலையை செருப்பால் அடிக்கிறேன் என்று போய் செருப்பால் எல்லாம் அடித்தார்கள், எல்லாம் செய்தார்கள். அதைத்தான் அவர் போராட்டம்னு செஞ்சிருக்காரு. அப்போ வந்து பத்திரிகைகள் எல்லாம், அதுவும் துக்ளக்கு சோ இருந்தார் அப்பொழுது, துக்ளக்கு வந்து அதை அம்பலப்படுத்தியது. தமிழ்நாட்டின் சில பத்திரிகைகள் அதை அம்பலப்படுத்தின. ஆனால் வேற எந்த சமூக நீதிக்காகவும் அவர் எந்த போராட்டங்களையும் நடத்தவில்லை.
இந்து மதத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடத்தினார். அப்ப இந்து மதம் மூட நம்பிக்கை இருக்கிறது என்று போராட்டம் நடத்துகிறாரே, சரி, அப்படி என்றால் அதில் தான் ஜ ஏற்றத்தாழ்வு, ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று போராட்டம் நடத்துகிறாரே, அப்படி என்றால் முஸ்லீம் மதத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கின்றன, அங்கேயும் ஜாதி பிரச்சனை இருக்கிறது, கிறிஸ்துவ மதத்தில் ஜாதி பிரச்சனை இருக்கிறது, அப்ப ஏன் அங்கெல்லாம் நடத்தலை, ஏன் இந்து மதத்தை மட்டும் அவர் குறிவைத்து தாக்குகிறார் என்று நாம் கேள்வி கேட்டால் அதற்கு எந்த விதமான பதிலும் திராவிட கழகத்திலிருந்து எந்த பதிலும் அவர்களுக்கு கிடை எனக்கு கிடைக்கவில்லை. ஆகவே ஒரு போராட்டம் நடத்தியது என்பது இந்து மதத்துக்கு எதிராக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நடத்தினாரே ஒழிய அவர் வேற ஏதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்காக போராடினார், தாழ்த்தப்பட்டவர்கள் அவர் இல்லை என்றால் தாழ்த்தப்பட்டவர்கள் உயர முடியாது என்றெல்லாம் பேசுகிறார்கள் ஒழிய, இன்னும் சொல்ல போனால் தாழ்த்தப்பட்ட தலைவர்களே அடிக்கடி பெரியார் பெரியார் என்று சொல்கிறார்கள் ஒழிய, கிராமங்களிலே ரெட்டக்கவுளை குவளை முறை என்ற ஒன்று இருந்தது. டீ கடையிலெல்லாம் போனால் ரெட்டக்கோளை முறை இருக்கும். தீண்டாமை நிறைய கடைபிடிக்கப்பட்டது. எங்கேயும் போய் சமமாக தாழ்த்தப்பட்டவர்கள் உட்கார முடியாது. இதற்கு எதிராக எங்கேயாவது தமிழ்நாட்டில் ஒரு இடத்திலேயாவது போராட்டம் நடத்தியிருக்கிறாரா என்று சொன்னால் பெரியார் ஒரு இடத்தில் கூட தாழ்த்தப்பட்டவர்கள் கொடுமைப்படுத்துகிற கொடுமைப்படுத்துவதை எதிர்த்து எந்த போராட்டத்தையும் நடத்தியதாக வரலாறே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அதை வீரமணியிடம் கேட்கிற பொழுது ஏன் த அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை கூட பெரியார் நடத்தவில்லையே என்று கேட்கிற பொழுது அதற்கு வீரமணி என்ன பதில் சொல்கிறார் என்றால், அப்படி என் தாழ்த்த இருந்து சமப்படுத்த வேண்டும் என்றால், சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்றால் முதலில் கடவுள் ஒழிக்கப்பட வேண்டும். அவர் கடவுளை ஒழி கடவுளை காப்பாற்றி கொண்டிருக்கிற பிராமணர்களை ஒழிக்க வேண்டும். அதைத்தான் பெரியார் செய்தார். முதலிலே கடவுளை ஒழித்துவிட்டு அடுத்து பிராமணர்களை ஒழித்துவிட்டு அதற்கு பிறகுதான் நாம் சமூக நீதியை காக்க முடியும் என்றுதான் சொன்னாரே ஒழிய வேற எங்கேயும் எந்த போராட்டத்தையும் சாதாரண மக்களுக்காகவோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவோ அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவோ நடத்தவில்லை என்பதுதான் ஈவேரா பெரியாரினுடைய வரலாற்றில் காணப்படுகிற உண்மை.
நன்றிங்கய்யா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா காமராஜர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவர் நிறைய அணைகள் கட்டியிருக்காரு அந்த மாதிரி சொல்கிறோம். அந்த மாதிரி ஈவேரா அவர்கள் தமிழகத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் செய்த நல்லதுகளை பற்றி உங்களுடைய கருத்து?
ஈவேரா பெரியாரை பொறுத்தவரையில் காமராஜர் நிறைய நன்மைகள் செய்திருக்கிறார் என்பது உண்மை. ஆனால் ஈவேரா க அணைகளை கட்டினார், பள்ளிக்கூடங்களை கட்டினார், வந்து நிறைய ஊழலில்லாத ஆட்சியை நடத்தினார் காமராஜர். இதையெல்லாம் செய்த இது பெரியார் ஏதோ அவரை ஆதரித்தாரே ஒழிய அதுவும் தன் சுயநலனுக்காக ஆதரித்தார் என்பதுதான் தெரிகிறது. ஆனால் இவர் எந்த விதமான ஒரு நல்ல செயலையும் செய்ததாக வரலாற்று இல்லை, அவருடைய வாழ்க்கை வரலாறு சரித்திரத்திலே இல்லை. இன்னும் சொல்ல போனால் ம.பொ. சிவஞானம் சொல்வதைப் போல அவர் ஈவேரா பெரியார் இலக்கியங்களின் எதிரி மட்டுமல்ல, நல்லதற்கெல்லாம் எதிரி என்று சொன்னார். ம.பொ. சிவஞானம் மிக பிரமாதமாக அற்புதமாக சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், அவர் தமிழ்நாட்டின் இலக்கியங்களை எல்லாம் தொல்கா தொல்காப்பியத்தை பொறுத்தவரையில் ஆரிய கூலி இலக்கியம் என்று சொன்னார், திருக்குறளை மலம் என்று சொன்னால், நம்மளுடைய சிலப்பதிகாரத்தை வந்து தேவடியால் காப்பியம் என்றே சொன்னார். இப்படி தமிழ் இலக்கிய தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். இப்படி ஏ நிறைய இருக்கிறது. அதை பற்றி பேசினா அதை பற்றியே ஒரு மணி நேரம் நான் பேச வேண்டும். இப்படி சொன்ன பெரியாரை பற்றி ம.பொ. சிவஞானத்திடம் கேட்கிறார்கள். ம.பொ. சிவஞானம் சிலம்பு செல்வர் என்றெல்லாம் அவருக்கு பெயர். அழகாக சொன்னார் அவர், ஈவேரா பெரியார் தமிழ் இலக்கியங்களின் எதிரி மட்டுமல்ல, நல்லதற்கெல்லாம் எதிரி, அவரை பேசுவதே அவரை பற்றி பேசுவதே தேவையில்லாத ஒன்று என்று முற்றுப்புள்ளி வைத்தார் ம.பொ. சிவஞானம். ஆகவே அவர் நல்லது என்ற போராட்டத்தையும் நல்லது எதையுமோ ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுவது, இன்னும் சொல்ல போனால் அவர் ஆசிரியர் பயிற்சி பள்ளி வைத்திருந்தால் அந்த ஆசிரியர் பயிற்சி பள்ளி வைத்திருக்கிற திருச்சியிலே இருந்தது. திருச்சியில வைத்திருக்கிற ஆசிரியர் பயிற்சி பள்ளியில கூட ஏதாவது ஒரு த ஏழைகளுக்கு, அதாவது சாதாரணமானவர்களுக்கு அல்லது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஏதாவது வந்து முன்னுரிமை கொடுத்து அவர்களை பள்ளிகளை சேர்த்து படிக்க வைத்தாரா என்றால் அதுவும் இல்லை. ராஜாஜி கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு என்ற ஞாபகம், அங்கே சேலம் நகராட்சியினுடைய சேர்மனாக இருக்கும்போது தாழ்த்தப்பட்டவர்களை அழை அழ ஒருத்தரை அழைத்து அவருக்கு வேலை கொடுத்து அவரை வந்து குழாயெல்லாம் சீர்திருத்தம் செய்வதற்கு ராஜாஜி செய்தார். ராஜாஜி என்ற பிராமணர் செய்தார். ஆனால் இவரோ நாயக்கர், ஈவேரா ராமசாமி நாயக்கர் அதை கூட செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனால் ராஜாஜியை கிண்டல் பண்ணியெல்லாம் பேசியிருக்கிறார். என்னையா நீ போய் இதெல்லாம் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்ல போனால் திருவி கல்யாண சுந்தரமும் ஈவேரா பெரியாரும் ஒரு இடத்திற்கு போயிருக்கிறார்கள். அங்கே போய் கொண்டிருக்கிற இருந்து பேசி கொண்டிருக்கிற பொழுது அது ஒரு நிலச்சுவாழ்ந்தாருடைய வீடு. அங்கே வந்து சாதாரண ஒரு ஏழை ஏதோ ஒன்று கேள்வி கேட்டிருக்கிறார். கேள்வி கேட்கும்போது அந்த நிலச்சுவந்தார் அந்த ஏழையை ஒரே அறையாக அறைந்திருக்கிறார். அறைந்த உடனே திருவிக்கா கோபப்பட்டு ஏதோ கேட்க போயிருக்கிறார். உடனே பெரியார் அதை தடுத்து, நீ இதெல்லாம் சர்வசாதாரணம், இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்கிறது, நம்ம அதை சமூக நீதி பேசுறதெல்லாம் தேவையில்லாத விஷயம் கல்யாண சுந்தரம் முதலியார் என்று சொல்லி திருவி கல்யாண சுந்தராரை இவர் அடக்கியிருக்கிறாரே ஒழிய அடித்ததை கேட்க வேண்டும் என்ற அந்த உணர்வு கூட, ஒரு நிலைச்சு வாழ்ந்தார் ஒரு ஏழையை, ஒரு தாழ்த்தப்பட்டவனை அடிப்பதை கேட்க கூட தப்பு, கேட்பது கூட தப்பு, இதெல்லாம் இது சகஜமான ஒன்று என்றுதான் பேசியிருக்கிறாரே ஒழிய அவர் எந்த இடத்திலும் நல்லது செய்ததாக நமக்கு தெரியவில்லை.
தாழ்த்தப்பட்டவருக்காண்டி போராடும் ஈவேரா அவர்கள் ராமசாமி நாயக்கர் என்று ஜாதிப்பற்று கூறி அழைப்பதற்கான காரணம் என்ன?
ஜாதி பற்றி சொல்லி அழைப்பதற்கு என்ன காரணம் என்றால், அவரே ஈவேரா ராமசாமி நாயக்கர் என்றுதான் ஒரு நீண்ட காலம் அவர் தன்னுடைய பெயரையே கையெழுத்து போட்டுக் கொண்டிருந்தார். ஈவேரா சாமி ஈவே ராமசாமி நாயக்கர் என்று சொல்வதில்தான் அவர் பெருமைப்பட்டார். அவர் ஜாதி சொல்லுவதிலையும் நான் கன்னடியன் என்று சொல்வதிலேயும் அவர் ரொம்ப பெருமைப்பட்டவர். அவர் இன்னும் சொல்ல போனால் அதை பற்றியெல்லாம் நம்ம பேச வேண்டும் என்று சொன்னால், அவரது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுக பிரிந்ததற்கு பிறகு அவர் அண்ணா பெரியாரை பற்றி எழுதிய விஷயங்கள், கருணாநிதி முரசொலியிலே எழுதிய விஷயங்கள், இவைகளெல்லாம் படிக்க படிக்க, அதே மாதிரி அண்ணாவை பற்றி பெரியார் சொன்ன விஷயங்கள்லாம் படிக்க படிக்க நமக்கு என்ன தோணுகிறது என்றால், அவர் அதையெல்லாம் உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினரோ அல்லது திராவிட கழகத்தினரோ பகுத்தறிவோடு படித்தால் நிச்சயமாக அவர்களே பெரியாரை பெரியார் என்று சொல்ல மாட்டார். ஏனால் அண்ணாவையும் மதியழகனையும் நெடுஞ்செழியனையும் சி பி சிற்றரசையும் கருணாநிதியும் கலைஞர் கருணாநிதி பின்னாளில் கலைஞர் கருணாநிதியும் இவர்களெல்லாம் என்னை ஒரு காலத்தில் விஷம் வைத்து கொல்ல முயற்சித்தார்கள் என்றே இவர்களை சொல்லுகிறார். இவங்க என்ன சொல்ல, அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தை வேசி மகன்கள் என்று திட்டுகிறார். நான் சொல்லக்கூட எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, தேவடியா மகன்கள் என்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பித்தலாட்டக்காரர்கள் என்று சொல்லுகிறார். இன்னும் சொல்ல போனால் என்னென்னமோ வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுகிறார். அதுக்கு கூட அதிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணா கொஞ்சம் மென்மையானவர். அவர் இப்படியெல்லாம் உங்களை திட்டுகிறாரே பெரியார் என்று அண்ணாவிடம் கேட்கிற பொழுது அண்ணா சொன்னார், நான் அவரை தந்தை என்கிறேன், அவரோ என்னை வேசி மகன் என்கிறார், நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பதிலை சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆகவே பொதுவாக பெரியாரை பொறுத்தவரையில் எதிலையும் அவர் ஒரு உறுதியோ எந்த கொள்கையிலும் ஒரு பிடிப்போ இருந்ததாக நமக்கு தெரியவில்லை.